வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸில் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
இந்த ஆட்சியோட நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. அஞ்சாம் ஆண்டு தொடக்கத்துக்கு வந்திருக்கிறோம். ஆக அஞ்சாம் ஆண்டு தொடங்கி திருச்சி மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ரெண்டு நாட்களுக்கு முன்பு மீடியா நண்பர்களை எல்லாம் சந்திச்சேன். ஊடக நண்பர்கள், மீடியா மீடியா நண்பர்கள்லாம் சந்திச்சேன். பத்திரிகை நண்பர்களையும் சந்திச்சேன். இந்த நான்கு ஆண்டுல நம்ம பண்ணியிருக்கக்கூடிய முக்கியமான சாதனைகளை, அதனால தமிழ்நாடு அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்படி சொல்லுகிற போது எனக்கே ஒரு நொடி வியப்பா இருந்துச்சு. அடேயப்பா, இவ்வளவு திட்டங்களை தொடங்கி இருக்கோம்னு எனக்கே மலைப்பா தான் இருந்துச்சு. ஊடக நண்பர்கள் இத்தனை துறைகளை இவ்வளவு சாதனைகளை நடந்திருக்கான்னு அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. ஒன்னு ரெண்டு நாள் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நாம அவ்வளவு திட்டங்களை செயல்படுத்துறோம், சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சொல்ல முடியல. அடுத்த டார்கெட் செட் பண்ணிக்கிட்டு முன்னோக்கி போறதால எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த முடியல. ஒரு சாம்பிளுக்கு பெரிய நகரங்களை செஞ்சிருக்கக்கூடிய முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களை மட்டும் சொல்றேன். மதுரையில ஒத்த செங்கலோடு நிற்கிற எய்ம்ஸ் மாதிரி இல்லாம சொன்ன தேதிக்கு முன்னாடியே சென்னையில கட்டி முடிச்ச ஆறு லட்சம் மக்களுக்கு மேல பயனடையக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, கோவையில செம்மொழி பூங்கா பணிகள் நடைபெற்று வருது. மதுரைக்கு கலைஞர் நூலகம், ஜல்லிக்கட்டு அரங்கம், சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அருங்காட்சியகம், குமரி முனையில வள்ளுவருக்கு சில கண்ணாடி இழைப்பாலம், எல்லா மாவட்டத்திலையும் தொழிற் பூங்காக்கள், டைடல் பார்க்குகள், பணிபுரியும் பெண்களுக்கு தோழி விடுதிகள்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பெருமித அடையாளங்களை உருவாக்கிட்டு வரோம். நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைகிறதுக்கான வெற்றி பயணம் தொடங்கினதை இந்த திருச்சியிலிருந்து தான். மறந்திருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில் நடந்த விடியலுக்கான முழக்க மாநாட்டில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான என்னுடைய விஷ அறிவிச்சேன், விஷன் அறிவிச்சேன், என்னுடைய கொள்கை அறிவிச்சேன். என்னன்னா, தமிழ்நாட்டை துறைவாரியா எப்படி உயர்த்துவோம்னு சொல்லி ஏழு வாக்குறுதிகளை அப்பொழுது நான் சொன்னேன். முதல் வாக்குறுதி, வளரும் வாய்ப்புகள், வளமான தமிழ்நாடு. இரண்டாவது வாக்குறுதி மகசூல் பெருக்கம், மகிழும் விவசாயி. மூன்றாவது வாக்குறுதி குடிமக்கள் அனைவருக்கும் குறையாத தண்ணீர். நான்காவது வாக்குறுதி அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம். ஆறாவது வாக்குறுதி எழில்மிகு மாநகரங்களில் மாநிலம். ஆறாவது வாக்குறுதி உயர்தர ஊரக கட்டமைப்பு, உயர்ந்த வாழ்க்கை தரம். ஏழாவது வாக்குறுதி அனைவருக்கும் அனைத்துமான தமிழகம். இந்த ஏழு வாக்குறுதிகளை பெரும்பாலானவற்றை இந்த நான்கு ஆண்டுகளிலே நாம் எட்டியிருக்கிறோம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு என்பது இதுவரை தமிழ்நாடு பார்க்காத வளர்ச்சி. இந்தியாவில் நாம் தான் நம்பர் ஒன், நாம தான். வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பாசன பரப்பும் விளைச்சலும் அதிகமாகி சாதனைகளை படைச்சிக்கிட்டு இருக்கிறோம். தனி பட்ஜெட்டும் தாக்கல் செய்கிறோம் சட்டமன்றத்தில். அதே போல கல்வி எடுத்துக்கிட்டா புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற நம்ம புரட்சி திட்டங்கள் காரணமா உயர்கல்வியில சேர்றாங்க, எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. அதுவும் இந்தியாவோட சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகம். தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள்ல ஐந்தில் ஒரு பங்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு ஒன்றிய அரசே ரிப்போர்ட் தராங்க. காலை உணவு திட்டம், இல்லந்தேடி கல்வி, எண்ணம் எழுத்தும் போன்ற திட்டங்களால பள்ளி கல்வியில பெரும் வளர்ச்சியை பார்க்கிறோம். மாணவர்கள் இடைநிற்றல் குறைஞ்சிருக்கு, சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு, அட்டண்டன்ஸ் கூடி இருக்கு. மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டா நம்முடைய தொலைநோக்கு திட்டமான மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை சிறப்பா செயல்படுத்தி ஐநா விருதையை வாங்கியிருக்கிறோம். நகரங்களை மட்டுமல்ல கிராமங்களையும் வளர்த்திருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலாக சமூக நீதி அரசை உருவாக்கி இருக்கிறோம். எந்த பிரிவினரும் விட்டு போக கூடாதுன்னு கவனமா செயல்பட்டு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின, பழங்குடியினர், சிறுபான்மையினர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், விளிம்பு நிலை மக்கள்னு எல்லாருக்குமான ஆட்சியாக நம்ம திராவிட மாடல் ஆட்சி நாட்டுக்கே எடுத்துக்காட்டா திகழ்ந்து கொண்டிருக்கு. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு அப்படின்னு சொன்னோம். அடுத்து வர ஆண்டுகள்ல இப்போ நான் சொன்ன சாதனைகளெல்லாம் நாமளே பீட் பண்ற மாதிரி இதை விட பெரிய சாதனைகளை படைப்போம்னு உறுதியா சொல்றேன். இதைத்தான் நம்முடைய அரசியல் எதிரிகளால் தாங்கிக் கொள்ள முடியல.
அவங்களோட கடந்த ஆட்சியில என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சின்னதா ரீவைண்ட் பண்ணி பாருங்க, பார்க்கலாமா? கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் ரிவர்ஸ்ல போய் பாருங்க, அவங்க ஆட்சியில் என்ன நடந்துச்சு பத்து வருஷத்துல. மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுக்க உழவர்கள் போராட்டம் நடந்தப்போ அவங்க அந்த போராட்டத்தை இழிவுபடுத்தி பேசினாங்க. அது இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பேசினார். காவேரி நீர் உரிமையை பெறவும் உச்ச நீதிமன்றத்தை உறுதியான வாதங்களை எடுத்து வைக்கல. அதனால உழவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த துயரெல்லாம் நடந்துச்சு. இலங்கை தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் அதிமுக ஆதரிச்சு வாக்களிச்ச ஒரே காரணத்தால் தான் அது நிறைவேறிச்சு. நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் பத்தி எரிஞ்சுது. ஏன் ஜிஎஸ்டிக்கு தலையாட்டி நம்ம அரசோட உயிர் மூச்சான வரி விதிப்பு உரிமையும் போச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம்னு பொதுமக்களே கொன்னு குவிச்சாங்க. ஏன் இதையெல்லாம் இப்ப நினைவுபடுத்துறேன்னா, அப்படிப்பட்ட இரண்டு ஆட்சியிலிருந்து நான்கே ஆண்டுகள்ல நம்ம விடியல் ஆட்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கோம்னு நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும் என்பதற்காக தான் சொன்னேன். இது சும்மா தொடக்கம் தான். நான் சட்டமன்றத்தில் சொன்னேன், திராவிட மாடலோட வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் லோடிங். நான்கு ஆண்டுகள்ல சரிவிலிருந்து நம்பர் ஒன் மாநிலமாகி சாதனை படைச்சோம். இனி நாம போற பாதை சிங்க பாதையாக இருக்கும். ராக்கெட் வேக வளர்ச்சின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை அடுத்து வரும் ஆண்டுகள்ல பார்ப்பீங்க. அது நடந்தேற தொடரட்டும் நமது திராவிட மாடல் ஆட்சி பல்லாண்டு என்று நாங்கள் என்றைக்கும் உங்களோடு இருப்போம் என்றும் நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
வந்தாச்சு the Chennai Silks mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.